கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் அன்புக்குரிய இனிய உறவுகளே, இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து சில ஆலோசனைகளை சபைக்குரிய செய்தியாக நான் உங்களுக்கு கொடுக்கும்படியாக ஆசைப்படுகிறேன். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களெல்லாம் நீங்கள் மிகவும் கருத்தோடும் சிந்தனையோடும் அதை கேட்கும்படி நான் ஆசைப்படுகிறேன். யோசுவா எழுதின புத்தகம் 7ஆம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள். எப்படியெனில், யூதா கோத்திரத்து சேராருடைய குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மேலுக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது. இந்த ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு இந்த வேதத்தின் வழியாக சொல்லிக்கொண்டு சில அதனுடைய தொடர்புகள் என்ன, கர்த்தருடைய கோபம் ஏன் இஸ்ரவேல் சபையின் மீது எழும்பிட்டு, இஸ்ரவேலுடைய சபையை குறித்து சொல்லுகின்ற பொழுது அவர்கள் எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அவர்கள் வருகின்ற பொழுது பாலாக் மோவாபிய அரசன் சொல்லுகிறான் பெலேயாமினிடத்திலே, இதோ எகிப்திலிருந்து ஒரு கூட்ட ஜனங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜனங்கள் மிக பலசாலிகளாக இருக்கிறார்கள். காண்டாமிருகத்துக்கொத்த பலன் அவர்களுக்குள் இருக்கிறது. அவர்கள் தங்களை எதிர்ப்பவர்களை மாடு புல்லை மேய்ந்து கொண்டு வருவது போல அவர்கள் மேய்ந்து கொண்டே வருகிறார்கள் என்று சொன்னார். அதாவது தங்களை எதிர்க்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் அவர்கள் அழித்து போட்டு விடுகிறார்கள் என்று சொல்லி மாடு மேய்வதை நீங்கள் பார்க்க வேண்டும். நான் இந்த மலைப்பிரதேச பகுதிகளிலே இருந்த காலகட்டங்களிலே மாடு அந்த பகுதியிலே மேய வரும். அதிலும் எருவு மாடு மேய்வது, பசுமாடு மேய்வது இவைகளெல்லாம் பார்த்தால் ஒரு கற்கு கற்கு என்று ஒரு சத்தம் கேட்கும். அந்த மாடு மேய்வது அப்படியே அப்படியே, அதாவது ஒரு புல் விடாமல் மிக தெளிவாக மேய்ந்து கொண்டு வரும். மனிதன் அரிக்கட்டுகள் அறுப்பதில் கூட ஒரு சிலது மிஞ்சி விடலாம், ஒரு சில தாள்கள் மிஞ்சி விடலாம். ஆனால் இந்த மாடு மேய்வது அப்படியே தரவாக அது அழகாக மேய்ந்து கொண்டே வருகிற ஒரு காட்சியை பார்க்க முடியும். இப்படி மேய்ந்து கொண்டு வருகிறார்கள் இந்த எபிரேயர்கள், இந்த இஸ்ரவேலர்கள் என்று சொல்லி இந்த பாலாக்கரசன், இந்த மோபா அரசனாகிய பாலாக் என்பவன் இந்த பெலேயாமினிடத்தில் சொல்லுவான். பெலேயாம் அந்த காலத்தில் ஒரு கடவுளுடைய பிரதிநிதியை போல அவன் சொல்லுகின்ற வாக்கியங்கள் பலித்துவிடும் என்று சொல்வார்கள். இன்றைக்கு சொல்வார்கள் சில பேர், இந்த கருணாக்குள்ளன் சொன்னால் பலிக்கும்பாங்க, அதையும் மிஞ்சி போய் இந்த சாமியார் சொன்னால் பலிக்கும்பாங்க, அதையும் மிஞ்சி போய் கிறிஸ்தவ உலகத்தில் இந்த ஊழியக்காரர் தலையில் ஜோம் பண்ணி வச்சு கையை வச்சு ஜோம் பண்ணிட்டாருன்னா நல்லா கேட்டுருன்னு சொல்லுவாங்க.
இப்படியெல்லாம் இருந்த மாதிரி இந்த பிலேயாம் என்பவன் இருந்தான். இந்த பிலேயாம் என்பவன் நீங்கள் வேதத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால் அவன் உண்மையான கர்த்தருடைய தீர்க்கதரிசி கிடையாது. ஆனால் கர்த்தர் வந்து எல்லாருக்கும் அவர் எச்சரிப்பை கொடுக்கிறார், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவன் கர்த்தருடைய தீர்க்கதரிசி கிடையாது. அவனை குறித்து நீங்கள் தொடர்ந்து எண்ணாகம புத்தகத்தில் வாசித்து பார்த்தால் அவன் ஒரு குறி சொல்லுகிற ஒரு ஆவியை உடையவனாக அவன் காணப்பட்டான். ஆனால் அந்த நாட்களிலே அவன் மிக பெரியவன் என்று சொல்லி அரசர் முதல்கள் ஆண்டி வரைக்கும் அவர்கள் அப்படி நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த இடத்தில் பாருங்கள், அநேக நபர்கள் இப்படித்தான் நினைக்கின்றார்கள். எப்படி என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு அகம் முகம், முகம் என்பது வெளியே இருக்கிறது, அகம் என்பது உள்ளே இருக்கிறது. ஏன் அகம் முகம் என்று சொல்கிறேன் என்றால், உள்ளான மனிதன் வெளிப்படையான மனிதன். வெளிப்படையான மனிதனிடத்திலே சில அவன் பேசுகிற ஆலோசனைகள்லாம் நமக்கு நன்றாக தெரியும். சிரித்து பேசுவான், சிங்காரித்து பேசுவான், மேனாமினிக்கியாக பேசுவான், பெருமையோடு பேசுவான், நம் மீது உருத்துள்ளவர்கள் போல பேசிக் கொண்டிருப்பான். ஆனால் அவருடைய இருதயமோ எட்டிக்காய் போல கசப்பாக இருக்கும். அதான் அகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளான ஒரு மனிதன் இருக்கிறான். இந்த வெள்ளி மனிதன் வந்து அவன் இந்த முகம் இந்த ஜாடைகள்லாம் வெளியே நமக்கு தெரிந்து விடுகிறது. ஜோலித்த சரீரம், இது அழிந்து போகக்கூடிய ஒரு சரீரம். இதைத்தான் மினுக்கோ மினுக்கோ என்று மினுக்கிக் கொண்டிருக்கிறார்கள் தவிர இந்த உள்ளான மனிதனிடத்திலே உண்மையான சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வது இன்றைக்கு மக்களுக்கு மிக அரிதாக இருக்கிறது. ஆகவே இந்த சரீரப்பிரகாரமாக இருக்கக்கூடிய இந்த மனிதனை வைத்து உள்ளான மனிதனை கெடுத்து விடுகிற அனுபவம் தான் இன்றைக்கு எல்லா மக்கள் மத்தியிலும் அநேக மக்கள் மத்தியிலும் குவிந்து கொட்டோ கொட்டோ என்று கொட்டி கொண்டிருக்கிறது அவருடைய சிந்தனையில. இப்போ இந்த இடத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனிதன் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு மனிதனோடு ஒரு மனிதன் பேசுகிற வரைக்கும் ஒரு முகமூடியை போட்டுக் கொள்ளுகிறான். இன்னொரு மனிதனிடத்தில் பேசுகிற பொழுது இன்னொரு முகமூடியை போட்டுக் கொள்கிறான். இப்படி பலவிதமான முகமூடிகளை போட்டுக்கொண்டு சுற்றி தெரிகிறதை நாம் பார்க்கிறோம். ஏழைகளின் நண்பன் என்று சொல்வார்கள், ஏழைகளுடைய பசியை தீர்க்கிறவன் என்று சொல்வார்கள், கொடை வள்ளல் என்று சொல்வார்கள், குபேரன் என்று சொல்வார்கள். இப்படி பலவிதமான பண்பாடிலே அவர்கள் அழைக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். இது அவர்கள் போட்டிருக்கக்கூடிய சில முகமூடியினுடைய அந்த அம்சத்தை வைத்து மக்கள் கணக்கிடுகிறார்கள். வேதத்தில் ஒரு பகுதியை முகமூடி என்ற தலைப்பிலே இதை நீங்கள் சிந்திக்கலாம். இந்த செய்தியை வேதத்தில் ஒரு பகுதியை பார்க்கிற பொழுது, சாமுவேல் என்ற நியாயாதிபதி அந்நாட்களிலே மகாபிரிய தீர்க்கதரிசியாக இருந்தவர், உண்மையுள்ள தீர்க்கதரிசியாக இருந்தவர், ஈசாய் வீட்டுக்கு செல்கிறார். ஈசாய் வீட்டிலே ஒரு மனிதனை தேவன் அரசனாக தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சவுல் அரசனுக்கு தெரியக்கூடாது. ஆகவே அவர் பலியிடுவது போல இந்த சாமுவேல் அந்த ஈசாயினுடைய வீட்டுக்கு செல்கிற பொழுது 8 நபர்கள் அவருடைய பிள்ளைகள், 7 நபர்கள் ஒன்றொன்றாக கடந்து ஒருத்தர் வருகிறான். எலியாப் என்கின்றவன் ஒருத்தர் வருகிறான். நல்லா தெம்பி கம்பீரமான உடம்பு, ஆசபாசமான பேச்சுக்கள், எல்லாவற்றிலும் சிறந்தவனாக இருக்கிறான். அப்பொழுது ஆண்டவரிடத்திலே சாமுவேல் தன் ஆவியிலே கேட்கிறார், இவனோ நீர் அபிஷேகம் பண்ண சொன்ன மனிதன், ராஜாவாக தெரிந்து கொள்ளப்பட்ட இவனா என்று கேட்கிற பொழுது, நீ இவனுடைய முகத்தோற்றத்தையும், அதாவது இவனுடைய வெளித்தோற்றத்தை பார்த்து நீ நினைக்கிறாய், ஆனால் தேவனாகிய கர்த்தர் நான் மனிதனுடைய முகத்தை அல்ல, முன் அவனுடைய ஆசபாசமான தோற்றத்தை அல்ல, அவனுடைய உள்ளத்தை பார்க்கிறேன் என்று சொன்னார். இவன் அல்ல இவன் அல்ல என்று 7 நபர்கள் கழிந்து போகிறார்கள். கடைசியாக 8வது நபர் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை வரவழைக்கப்படுகிறார். அவர் உருவத்திலே சற்று குறைவுள்ளவராக இருந்தாலும் கூட உள்ளத்திலே தேவனோடு அவர் உறவாடி கொண்டிருந்த காரணத்தினாலே தேவன் அவரை ராஜாவாக இஸ்ரவேலுக்கு அபிஷேகம் பண்ணினார். ஆகவே உலக புகழ் வாய்ந்த டேவிட் என்ற அரசன் தோன்றியது இன்றைக்கும் வரலாற்றிலே நாம் பார்க்க முடிகிறது. இப்போ இந்த இடத்திலே நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த புறம் அலங்கரிப்பும் புறத்தினுடைய இவையெல்லாம் ஒரு முகமுடி போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம் அந்த உலகத்திலே. மனிதர்களும் அதை நம்புகிறார்கள். ஆஹா இவரா, அடாடாடாடாடா, எப்படிப்பட்டவர், அப்படி இப்படி என்று சொல்லி அவர்கள் அதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் இந்த முகமூடி கலட்டப்பட்டுவிடும். இந்த முகமூடி கலட்டப்படுகிற பொழுதுதான் அவன் யார் என்பது தெரிய ஆரம்பிக்கும். மனிதர்களே சில நேரங்களில் கழட்டி விடுவார்கள். இல்லை என்றால் ஒரு நாள் கடவுளே தெய்வமே அவனுடைய முகமூடியை கழட்டி விடுவார். வேதம் என்ன சொல்கிறது தெரியுமா? அறியப்படாத ரகசியமும் இல்லை, வெளியே வராத எந்த அந்தரங்கமும் இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அது நிச்சயமாக அது வெளியே வரும். அந்த முகமூடி கழட்டப்படும். ஆனால் இந்த முகமூடியை நம்பி போய்கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்ற விசுவாசிகள், எண்ணற்ற சபைகள் இன்றைக்கு பூமியிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் நன்றாக பிரசங்கம் பண்ணுகிறார் என்றால் ஆஹா ஓஹோ என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதன் நன்றாக ஜெபிக்கின்ற பொழுது சுகமாகிறார் என்றால் ஆஹா அவர் போல் ஒருவரும் இல்லை என்று சொல்லி தங்களுடைய நிலபுலன்களாம் தங்க கொண்டு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பைபிள் என்ன சொல்கிறது தெரியுமா? ஒரு மனிதனுக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய வரத்தை வைத்து அவனை எடை போடாதே, மாறாக நீ அவன் யார் என்பதை கனிகளின் மூலமாக அறிந்து கொள். உண்மை, ஒழுக்கம், பொய் சொல்லாமை, பொறாமைப்படாமை, அப்படிப்பட்ட நல்ல கனிகள் மூலமாக பிறரை மதிக்கக்கூடியது, தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவது, இப்படிப்பட்ட அருமையான அந்த கனிகள் மூலமாக நீ அறிந்து கொண்டால் அது நலமாக இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த கனிகள் மூலமாக அறிந்து கொள்வதை விட இன்றைக்கு மனிதன் எனக்கு அந்த வரம் இருக்கிறது, இந்த வரம் இருக்கிறது, பேயை ஓட்டுகிறேன், பிசாசை ஓட்டுகிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று சொல்லி அவர்கள் ஒரு முகமூடியை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த வரம் என்கின்ற முகமூடியை வைத்து எந்த ஒரு ஊழியக்காரன் வந்தாலும் சரி, எந்த ஒரு விசுவாசிகளானாலும் சரி, நீங்கள் அதற்குள் போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது, சிக்கிக்கொண்டு சீரழிந்து விடக்கூடாது என்பதற்காக நான் சொல்கிறேன். ஒரு நாள் அவனுடைய முகமூடி கலட்டப்படுகிற பொழுது நீங்களும் வெட்கப்பட்டு அவனும் துக்கப்பட்டு சீரழிகின்ற ஒரு தண்டனையிலே சிதைந்து போகின்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய ஒரு நிலைமை வந்துவிடும். ஆகவே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் தெய்வத்தை, எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் தெய்வத்தை என்றால் வேதம் சொல்கிறது, கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். அவருடைய நடை, உடை, ஒழுக்கம், பாவனைகள், அவருடைய பேச்சுக்கள், அவர்கள் பிறருக்கு எப்படி செய்கிறார்கள். சில நபர்களை பார்த்திருக்கிறேன். தங்களை கடற்கரை பகுதியிலே இந்த ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிட்ட ஒரு மூடையை உழைச்சி போட்டுட்டு அதை அப்படியே கூட்டிகிட்டு பெரிய அதிகாரி இப்படி வருவாப்புல. ஆஹா ஓஹோ பாருங்க எப்படி சுத்தம் செய்கிறாங்க நாட்டை, எப்படி சுத்தம் செய்கிறாங்கன்னு சொல்லி. சில இடத்துல தெருவை கூட்டுவதை மாதிரி இந்த சினிமா நடிக்கிறதுக்கு இந்த போஸ்ட் கொடுப்பாங்க. இது மாதிரி சில பேர் 4 பேர் வருகிற பொழுது அதை செய்வது போல இதை செய்வது போல காட்டிக்கொள்வார்கள். ஆனால் உள்ளத்திலோ அவர்கள் உங்களையும் என்னையும் எப்படி கேவலமாக எண்ணியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தேவ ஆவி உடையவர்களாக இருந்தால்தான் கண்டுகொள்ள முடியும். ஆகவே கனிகளினாலே இவர்கள் அறிவீர்கள். கனி அவர்களை நீங்கள் உற்று நோக்கி பார்க்க வேண்டும். அவர்களுடைய மரண காலங்களை நோக்கி பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு நிலையில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது ஒரு நாள் தெளிவுக்கு முடிவரும். ஆகவே இந்த முகமூடி கலட்டப்படுகிற வரைக்கும் மனிதன் ஏமாந்து கொண்டிருக்கிறான். அந்த ஏமாந்த நிலைக்குள் வரக்கூடாது. வேதத்திலிருந்து இன்னும் 2 செய்தியை இந்த தலைப்பிலே, மனிதனின் முகமூடி என்ற தலைப்பிலே நான் உங்களுக்கு தருகிறேன். அடுத்த செய்திக்கு போகலாமா?